நெஞ்செலும்பும் முருங்கைக்காயும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். ஒரு நானூறு கிராம் நெஞ்செலும்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை முதல்ல க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு முதல்ல க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். ஒரு ஐம்பது இஞ்சி ஐம்பது பூண்டு எடுத்துக்குவோம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் தான் யூஸ் பண்ண போகிறேன், இவ்வளோதையும் போட மாட்டேன். ஒரு நானூறு கிராம் மட்டனுக்கு இவ்வளோதும் போட மாட்டேன், கொஞ்சம் தான் போட போகிறேன். ஐம்பது ஐம்பது எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து கிராம்பு ஒரு நாலு போட்டுக்கோங்க. பட்டையில் ஒரு ரெண்டு துண்டு. இதை வந்து நான் வந்து கொஞ்சோண்டு கல்பாசியும் போட்டுக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். மட்டன் குழம்புனாலே கல்பாசி போட்டால் நல்லாயிருக்கும். கிராம்பு இன்னும் ரெண்டு போட்டுக்கிறேன். சீரகம் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக மிளகு கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் அரைச்சிட்றோம். கொஞ்சமாக மிளகு. இதில் வந்து ஒரு அன்னாசி பூ இருக்கு இல்லையா, இதில் இவ்வளோதையும் போட வேணாம். பிரியாணிக்கு போகிறப்ப முழுசாக போட்ட நம்ம போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு பீஸ் போட்டால் போதும். ரொம்ப இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அந்த ஒரு வாசனை வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். அதனால் ஒரு பாதி போட்டிருக்கேன். இதை முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு இதை தான் போட போகிறோம் மட்டன் வேக வைக்கிறதுக்கு. கழுவுன மட்டனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிட்டோம். தக்காளி கட் பண்ணது ஒரு ரெண்டு எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணது சின்ன வெங்காயம் கட் பண்ணது ஒரு கைப்பிடி, ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதை கட் பண்ணி உள்ளே போட்டுக்கிட்டேன். இல்லை மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். எதுக்குன்னா கறியை முதல்ல நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போதும், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இல்லை கொஞ்சமாக ஆயில், எந்த எண்ணெய் ச யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். சமையல் எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இது அப்படியே நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து எந்த வாசனையெல்லாம் என்ன பண்ணுறோம், பட்டை கிராம்பு ஏலக்காய் இஞ்சி பூண்டே போட்டு அரைச்சிட்டோம். இதை ஃபஸ்ட்டு மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு விசில் இல்லாட்டி நாலு விசில் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணியில் அளவு போதும். கறி முழுக்கிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு காயில் வந்து முருங்கைக்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ மட்டனில் என்ன வேணால் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வைக்க போகிறோம். இது மட்டன் எலும்பு தான் முக்கால்வாசி இருக்குது. நெஞ்செலும்பு தான் வாங்கியிருக்கோம். நெஞ்செலும்பு போட்டு முருங்கைக்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் எதுக்கு ஊற்றிருக்கோம்னாக்கா பொங்கி வராது வேகிறப்ப, வெளியில் வடியாது.
ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வச்சு எடுத்தாச்சு. குழம்புக்கு தேங்காய் ஊற்ற போகிறோம். அதுக்கு தேங்காவோட கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து திருவி எடுக்கலை, இன்றைக்கி சின்ன சின்ன பல்லாக வெட்டி போட்டிருக்கேன். இந்த மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரெண்டு சோம்பு போட்டு இதை அரைச்சிக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுட்டு இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா நெஞ்செலும்பாக வந்ததுனால நம்ம அஞ்சு விசில் வச்சுருக்கனால நல்லாவே வெந்திருக்கும். சூடாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அதில் மசாலா தூள்லாம் போட்டு குழம்பு வைக்கலாம். கறி தான் வேக வச்சு எடுத்துருக்கோம் நம்ம ஃபஸ்ட்டு. கறி வெந்துருச்சு, நம்ம நல்லா வெந்துருச்சு. இதில் இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்குள்ளே தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன், முருங்கைக்காவும் முள்ளங்கியும் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். முள்ளங்கி வந்து ஒரு பாதி துண்டு தான் எடுத்திருக்கேன். ஒரு முள்ளங்கியில் பாதி எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் எடுத்துருக்கேன். ரொம்பவும் அதிகமாக காய்கறி போடாமல் மீடியமாக காய்கறி போட்டுக்கலாம். முதல்ல ஒரு கொதி வரட்டும். கறி நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கிட்டோம். இதுக்கு தேவையான முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய் ஒரு பாதி முள்ளங்கி போட்டிருக்கேன். நிறைய பேர் காய்கறி போட்டு வைக்க மாட்டாங்க, மேக்ஸிமம் உருளைக்கிழங்கு போட்டு வைப்பாங்க. முருங்கைக்காவும் முள்ளங்கியும் போட்டு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து ஸ்டைலில் அப்படி தான் செய்வாங்க. ஒரு முருங்கைக்காய் போட்டிருக்கேன், ஒரு பாதி முள்ளங்கி போட்டிருக்கேன். இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஏன்னா முள்ளங்கி போடுறதுனால நிறையாவே இழுத்துரும். தேவையான காரத்துக்கு மிளகாய்த்தூள் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியாத்தூள் வந்து இது வந்து சோம்பு, மிளகு, ஜீரகம், மஞ்சள்லாம் போட்டு அரைச்சது. இது ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். மட்டன் குழம்புனா கொஞ்சம் மல்லி கொஞ்சம் அதிகமாகவே போட்டால் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம மஞ்சள் தூள்லாம் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். நல்லா காய் வெந்து வரட்டும்.
நல்லா காய் வெந்தோடனே நான் பாதி முள்ளங்கி தான் போட்டிருக்கேன். முள்ளங்கி போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் மட்டனுக்கு வந்து முள்ளங்கியெல்லாம் போட மாட்டாங்க. முள்ளங்கி போட்டு வச்சு பாருங்கள், முள்ளங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அடிக்கடி இது மாதிரி செய்வாங்க. அதனால் கத்திரிக்காயெலாம் போட்டு செய்வாங்க. இன்றைக்கி நான் முருங்கைக்காவும் முள்ளங்கி மட்டும் போட்டு செய்கிறேன். நல்லா வெந்து வரட்டும் காய். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிடலாம். நம்ம வெந்துருச்சு, முருங்கைக்காய் வெந்துருச்சு. கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி நான் கம்மியாக தான் உப்பு போட்டேன். ஏன்னா முள்ளங்கி எப்போதுமே உப்பை இழுத்து வச்சுக்கும். கொஞ்சம் கம்மியாக போட்டால் கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன், போதும். உப்பு வந்து முள்ளங்கி எல்லாத்தையும் இழுத்து வச்சுட்டு அப்புறமா உப்பு நம்ம குழம்பு உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ என்ன என்ன பண்ணுறோம், தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காய் முன்னாடியே தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அந்த தேங்காவை ஊற்றிடுறோம். தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சது நம்ம ஊற்றி நல்லா கொதித்து வந்தோடனே இறக்கிட்டு ரெண்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோதான் மட்டன் குழம்பு. இது வந்து ஈஸியாக வைக்கிற மெத்தடு. கறியை நம்ம வேக வச்சுட்டு சிம்பிளான குழம்பு, ஈஸியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். தாளிச்சிட்டு நான் காட்டுறேன், செம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ரொம்பலாம் வதக்கி கிதக்கியெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. கறியை வேக வச்சுட்டு இந்த மாதிரி சிம்பிளாக குழம்பு வச்சிடலாம். வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றணும், தக்காளி அரைச்சி ஊற்றணுங்கிறதெல்லாம் இல்லை. வெங்காயம் கறி இதுலையே கறி வேகிறப்பயே வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம போட்டு வேக வச்சிட்டோம். இது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அந்த ஒரு மாடலில் இருக்குன்னா இது ஒரு டேஸ்ட்டில் எங்கள் ஊர் பக்கம் டெல்டா சைடு பக்கம் இப்படி தான் குழம்பு வைப்பாங்க. மேக்ஸிமம் கறி குழம்பு கிராமத்து சைட்லலாம் இப்படி தான் வைப்பாங்க. அது மாதிரி தான் இருக்கும் எங்கள் ஊர் பக்கம் குழம்பு. தஞ்சாவூர் சைடு, திருவாரூர் சைடு, மன்னார்குடி இந்த பக்கம்லாம் இப்படி தான் இருக்கும். கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் தாளிச்சிடலாம் குழம்ப. நம்ம குழம்பு இறக்கிட்டு தாளிச்சிடலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு, தாளிச்சிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய் எடுத்துங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிட்டு அந்த சோம்பு சோம்பு கொஞ்சம் போட்டு பொரித்தோம் அப்படின்னாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ரெண்டு கிராம்பு, கல்பாசி ஏற்கனவே போட்டு அரைச்சிருக்கோம். கொஞ்சோண்டு பட்டை சும்மா வாசனைக்காக போட்டோன்னா நல்லா வாசனமாக மனையாக மணமாக இருக்கும். நல்ல மணத்தோடு இருக்கும். நல்லா பொரிஞ்சோன்னே ரெண்டு பூண்டு பல்லை தட்டி போட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. பூண்டு பல் தட்டியாச்சு. ரெண்டு பல் தட்டி போட்டால் போதும். அந்த எண்ணெயில் வதக்கி போடுறப்ப அவ்வளோதான், பொரிஞ்சிருச்சு. இதில் ரெண்டு கருவேப்பிலை ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.